ஐயாயிரம் ரூபாங்க ஒரு மணி நேரத்துக்கு. ஃபுல் சர்வீஸு, ஆஃப் சர்வீஸு இப்படி பே பேர். ஃபுல் சர்வீஸ்னால் எல்லாமே. இப்போ டி நகர் போகிறீங்க, இந்த ஸ்பாவில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பங்காளி பொண்ணு வேணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள கான்டாக்ட் ஃபுல்லாக லாக் பண்ணி தாப்பா போட்டு உள்ளே பெட்டு போட்டு எல்லாமே இருக்குது. வேறு மாதிரி போயிட்டது கல்ச்சரே வேறு. அப்போ ஜஸ்ட் ஸ்டைலில் போன்ற இந்த ஜஸ்ட் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்பான்னு கால் பண்ணால் போதும், லட்ச நம்பருக்கு உங்களுக்கு வந்துடும். இன்றைக்கி நம்ம தமிழ் பொண்ணுங்களே ஃபுல்லாகவே இருக்காங்க. கல்லூரி பெண்களே அதில் ஸ்பாவில் இருக்காங்க.
இல்ல ஸ்பாலே வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப நடிகைய வந்து பயன்படுத்துறதா கேள்விப்பட்டேன்.
ஒரு
அது உண்மையா சார்? எப்படி?
ஸ்பாவுக்கு லைசன்ஸ் வச்சுருக்காங்க, ஸ்பாவுக்கு கஸ்டமர் வர்றான். விபச்சாரம் பொறுத்தவரையும் ஆண்களுக்கு மேலே வழக்கு கிடையாது, பெண்ணுக்கே தான் வழக்கு. எதன் அடிப்படையில் நீங்கள் போய் என்னென்ன அரெஸ்ட் பண்ணுறது? போங்க, கேமரா எடுத்துகிட்டு போங்க, அவ்வளோ ஸ்பாக்கள் இருக்குது. நீங்களே பெண் கேமரா ஏதாவது எடுத்து போட்டு போயிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க எப்படி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நலமா இருக்கீங்களா சார்? சார், சென்னை போன்ற பெருமா மாநகரங்கள்ல இந்த ஸ்பாங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிய அளவுல போயிட்டு இருக்கு. இந்த ஸ்பாங்கிற வச்சுக்கிட்டு வேற என்னென்ன அதுல உள்ள தொழில் நடக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கட்டுரையில நான் பார்த்தேன். அ என்ன சார் நடக்குது? இது எப்படி ஆரம்பிக்கிறாங்க சார்?
இல்லை, ஆக்சுவலாக ஸ்பாங்கிறது பார்த்தீங்கன்னா மசாஜ் சென்டர். அதுக்கு வந்து கார்ப்பரேஷன் லைசன்ஸ் வாங்கணும். பாடி மசாஜ் பண்ணுறது, மேலே அம்மி விடுறது, இதுக்கு நெட்டி எடுக்கிறது, இந்த மாதிரியான இதுக்குள்ள லைசன்ஸ் உண்டு. ஆனால் ஸ்பாவுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது. டோர் இருக்கக்கூடாது, டோர் இருக்கக்கூடாது, கதவு கிடையாது.
ஓப்பனா இருக்கணுமா?
சென்டர் மட்டும்தான் கதவு இருக்கும், கீழே மேலேயும் கதவு இருக்கக்கூடாது. சென்டரில் மட்டும் இந்த பழைய போலீஸ் ஸ்டேஷன் எப்படி திறக்கும் தெரியுமா, அந்த மாதிரி கதவுகள் இருக்க வேண்டும்.
ஆமா.
தாப்பாக இருக்கக்கூடாது, எப்போ வேணுமோ உள்ள யார் வேணுமோ வர்ற மாதிரியான ஒரு நிலை தான் ஸ்பாவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எல்லாம் ஃபுல் ஃபுல்லாக லாக் பண்ணி தாப்பா போட்டு உள்ளே பெட்டு போட்டு எல்லாமே இருக்குது. வேறு மாதிரி போயிட்டது கல்ச்சரே வேறு. நம்மளை வார்ம் வாஷ் பண்ணி, நம்மளை ஹீட் வாட்டர் வாஷ் பண்ணி, அது ஒரு மாதிரி அது அது ஸ்பாலாம் பார்த்தீங்கன்னா ஃபாரினரில் வேறு மாதிரி இருக்கும். அது அதோட
ஃப்ளவர் வாஷ்லாம் இருக்கு, ஃப்ளவர் பாத்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
மீனை காலை கடிக்க வைக்கிறது நிறைய இருக்குது அதில். அது ஒரு ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா பேக்கேஜ் இப்படி வச்சு செய்வாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. அதிலே வந்து ஹாப்பி எண்டிங்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு. அது ஆண்களுக்கு புரியும், ஹாப்பி எண்டிங்லாம் சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அது இப்போ வேறு மாதிரி ஆகிட்டு, ஃபுல் டைம் ப்ராஸ்டியூட் ஆகிட்டு. அது நிறைய ஸ்பாக்கள் அப்படி ஆகிட்டு. ஒரு நூறு இருக்குன்னா ஃபிஃப்டிக்கு மேலே தப்பு நடக்குது. போலீஸும் வந்து போலீஸும் தெரியும் தெரியாமலும் இருக்காங்க.
இல்ல அது வெளியில தெரியாமையா சார் இருக்கும்?
லைசன்ஸ் இருக்குது அவங்கள்ட்ட ஸ்பாட்னு, போய் எவ்வளோ கேட்குறது, கட்டிங்கும் கொடுத்துட்டு தான் செய்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு தான், பிஸ்னஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தான்.
இப்போ ஸ்பா பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டயல்ல இருக்குது. நீங்கள் அடிக்கணும் ஜஸ்ட் டயலுக்கு ஸ்பான்னு சொல்லி நூறு நம்பர் வரும் உங்களுக்கு. படித்து வச்சிருந்து இன்டர்வியூ முடிஞ்சது நூறு நம்பர் வந்துடும் உங்களுக்கு. கால் பண்ணுவாங்க. காலில் நீங்கள் என்ன வேணுமோ பேசலாம். இது எவ்வளவு, என்ன, என்னென்ன செய்வீங்க, அது அது பேர் வச்சுருக்காங்க. ஃபுல் சர்வீஸு, ஆஃப் சர்வீஸு இப்படி பே பேர். ஃபுல் சர்வீஸ்னால் எல்லாமே அப்படின்றத நீங்கள் பேசலாம். பேசிவிட்டு உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சுன்னா அவங்கள அவங்கள pickup drop step pickup step ட்ராப்பெல்லாம் இருக்காங்க. நிறைய இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் டயலில் போனால் தெரியும் உங்களுக்கு. இவ்வளோ விவரமும் இந்த இந்த என்னோடய கட்டுரை வந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல ஜூவியில் விகடனில், அதுக்கு இவ்வளவும் நான் ரிசர்ச் பண்ணி கொடுத்தேன். இவ்வளவையும் தேடி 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 விஷயங்களை கலெக்ட் பண்ணி இதில் கொடுத்தேன். அதுக்கு பிறகு தான் அந்த ஆர்டிக்கல் வந்துச்சு.
இல்ல ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா, ஸ்பாவுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாரி தான் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியே மாறிடுச்சா எப்படி சார்? இல்ல அந்த அளவுக்கு மக்கள் தேடி போக ஆரம்பிச்சுட்டாங்களா எப்படி?
இல்லை, மக்கள் தேடி போகிறாங்கன்னா இப்போ நேபாளத்துலேருந்துலாம் நேபாள பொண்ணுங்க, மணிப்பூர் இவங்கெல்லாம் வந்து இங்கே ஸ்பாவுக்கு தான் வேலைக்கு வர்றாங்க. ஆரம்ப கட்டத்தில் இப்படி தான் இருந்துச்சு ஸ்பா. இன்றைக்கி நம்ம தமிழ் பொண்ணுங்களே ஃபுல்லாகவே இருக்காங்க. கல்லூரி பெண்களே அதில் ஸ்பாவில் இருக்காங்க. செலவுக்கு, கல்லூரி செலவுக்கு, ரூம் வாடகைக்குன்ட்டு அவங்களே அதில் அந்த தொழிலில் இருக்காங்க. நம்ம அதை கண்கூட காண முடிகிறது. ஏன்னா ஸ்பா அப்படின்னா அதுக்குள்ளே ரூல் எதுவுமே இங்கே ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதுக்குன்னு சில ரூல் இருக்குது, கார்பரேஷனில் கொடுத்துருக்காங்க. அதுபடி தான் அந்த லைசன்ஸ்.
இல்ல என்கொயரி போ மாட்டாங்களா எப்படி சார்?
என்ன என்கொயரி பண்ணி என்ன பண்ண போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஏவிஎஸ் விங் இருக்காங்கல்ல, ஏவிஎஸ் விங் அவங்க தான் அரெஸ்ட் பண்ணணும், விபச்சார தடுப்பு பிரிவு. அவங்க இப்போ அவங்களும் அவ்வளோ ஆக்டிவாக பண்ண முடியல. ஏன்னா இப்போ பல கோர்ட் சைட்டேஷன் அவங்களுக்கும் பிரச்சனை ஆகிட்டு, லிவிங் டுகெதரு இப்படி சில விஷயங்களை கோர்ட்டு ச ஓகே பண்ணுச்சுல்ல, ஃப்ரெண்ட்லியாக ஒருத்தர் ஒருத்தர் ரூமில் இருக்கலாம், அது தப்பு கிடையாதுங்க.
ஆமா.
உள்ள நீங்கள் எப் எதன் அடிப்படையில் நீங்கள் போய் என்னென்ன அரெஸ்ட் பண்ணுறது, அரெஸ்ட் என்னென்ன அரெஸ்ட் பண்ணுறது? ஸ்பாவுக்கு லைசன்ஸ் வச்சுருக்காங்க, ஸ்பாவுக்கு கஸ்டமர் வர்றான். விபச்சாரம் பொறுத்தவரையும் ஆண்களுக்கு மேலே வழக்கு கிடையாது, பெண்ணுக்கே தான் வழக்கு.
ஏன் அப்படி சார்?
அதுதான் சட்டம். அவள் அழைத்தமையால் நான் சென்றேன், அதுதான் சட்டம். பெண்ணு தானே பணத்தை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கிறாங்க. ஆ, விபச்சார வழக்கு அதுதான் சொல்லுது, அவள் அழைத்தமையால் நான் சென்றேன், அதுதான் வழக்கு.
இப்ப ஆண்கள் யாரும் தேடி போறது இல்லையா?
ஆண்கள் மேலே வழக்கு கிடையாது. இல்லைன்னா போலீஸ் ரெண்டை செவிட்டாரை விட்டு வெட்டி விடுவாங்க, இல்லை கையில் எதுவும் இருந்தால் வாங்கிட்டு ஓடுறான்னு வெட்டி விடுறது தான். பெண்கள் மேலே தான் வழக்கு. பெண்கள் மேலேயும் நீங்கள் விக்டிமாக இருந்தீங்கன்னா அவளை ஹோமில் வச்சுருவாங்க. ஹோம்னா மயிலாப்பூர் இருக்குல்ல, சாந்தோம், அதில் ஒரு பெரிய ஹோம் இருக்குது, சர்ச்சுக்கு நேராக ஆப்போசிட் ரோட்டில், அங்கே வச்சுருவாங்க.
ஆமா.
நீங்கள் விக்டிமாக இருந்தால், பாதிக்கப்பட்டிருந்தா. நீங்களே நடத்துகிறவங்களா இருந்தால் ஜெயிலுக்கு வைப்பாங்க, புழலுக்கு கொண்டு போயிடுவாங்க. இதுதான் அதோடைய ரூல். ப்ளஸ் அதில் வேலை பார்க்குறவங்கள வந்து முன்னாடி வந்து அட்வொகேட்டே பெயில் எடுக்கிற சுச்சுவேஷன் இருந்தது. இப்போ அவங்க அப்பா அம்மா தான் வரணும். இல்லை பொ பொண்ணோட அப்பா அம்மா.
யாரு அந்த பொண்ணோட அப்பா, அம்மா.
கல்யாணம் ஆனவங்களா இருந்தால் கணவன் வரணும், வந்து பிளட் ரிலேஷனில் அழைச்சிட்டு போகணும். இதே போல் ப்ரொபேஷன் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, நன்னடத்தை அதிகாரி. நன்னடத்தை அதிகாரி ஒரு சான்று கொடுக்கணும். இந்த பொண்ணு இந்த ஊரில் தான் இருக்குது, இவங்க தான் அப்பா, இவங்க தான் அம்மான்னு சான்று கொடுக்கணும். அவங்க பிளட் ரிலேஷனில் வந்து தான் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா முன்னாடி கண்டவங்க கூட்டிகிட்டு போய் மறுபடியும் புரோக்கர்ஸே கூட்டிகிட்டு போகிறானுங்கன்ட்டு இப்போ அந்த மாதிரிலாம் சட்டம் டைட் பண்ணிட்டாங்க.
இல்ல ஆரம்பத்துல அந்த ஸ்பாவுடைய அணுகுமுறை எப்படி சார் இருக்கும்?
ஆரம்பத்தில் ஸ்பாவே ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க, ரொம்ப கம்மி. முடி வெட்டுவாங்கல்ல, அவங்க தான் வச்சுருந்தாங்க. யூனிக் செக்ஸ் பார்லர்னு வச்சுருப்பாங்க.
அது அது அப்படி தான்,
அந்த டை அடிக்கிறது, அதோட தொடர்ச்சியா அந்த மசாஜ் பண்றது, இப்படிதான் இருந்துச்சு.
அவ்வளோதான் இருந்துச்சு. அதுக்கு மேலே சும்மா நெட்டி முறிக்கிறது, கழுத்தை முறிக்கிறது. லேடிஸே இப்போ தானேங்க வர்றாங்க. ஹேர் ஸ்டை ஹேர் ஸ்டைலிங் கிடைக்கும் இல்லையா? அதுக்கு முன்னாடி ஜென்ஸ் தானே இருந்தாங்க. லேடிஸ் பார்லரே அதுக்கு மாதிரி தான் வந்துச்சு. பியூட்டி பார்லரில் அதுக்கு மாதிரி தான் வந்துச்சு. இடையில அது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்தது. பியூட்டி பார்லரில் நிறைய அதெல்லாம் வழக்கு பதிவே நிறையா பார்த்தீங்க, பார்லருங்கிற பேரில் தப்பு நடந்துச்சுன்னு. இப்போ ஸ்பான்னு போர்டே வச்சு இறக்கிட்டாங்க. செப்பரேட்டு போர்டே வச்சு போங்க, கேமரா எடுத்துகிட்டு போங்க, அவ்வளோ ஸ்பாக்கள் இருக்குது. நீங்களே பென் கேமரா ஏதாவது எடுத்து போட்டு போயிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்னு. எவ்வளோ பாக்கெட் கேமராலாம் வந்துட்டு ஆன்லைன்லேயே இருக்குது, சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் இருக்குது. நீங்களே போட்டு போய் பார்த்துட்டு வாங்க, அவ்வளோ இருக்குது.
இந்த ஸ்பானால இப்ப கலாச்சார சீர்கேடு த- அதிக அதிகரிச்சுட்டே இருக்கு சார். இது இதுக்கு எதுவும் முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா? இல்ல இது தொடர்ச்சியா அதிகமாயிட்டே தான் இருக்குமா?
கலாச்சார சீர்கேடில் கால மாற்றம், ரசாயன மாற்றம், ரச மாற்றம்ங்கிற மாதிரி கால மாற்றம், காலத்தின் மாற்றத்தை ஏற்றுக்கிறோம், அவ்வளோதான். நம்ம ஒரு காலத்தில் ஜீன்ஸ் போடல, இப்போ ஜீன்ஸ் போடுறோம். எல்லாமே வெஸ்டர்ன் கல்ச்சர். நைட்டு விடிய விடிய மூணு மணி வரைக்கும் சாப்பிட்ணுங்கிற மூடுக்கு வந்துட்டோம். வெஸ்டர்ன் சாப்பாடு வேறு என்ன, நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்றது, நைட்டு ஃபுல்லாக என்னது டீ டிரைவ் போகிறது, அது ஒன்று சொல்கிறானுங்க. டீ டிரைவ், பைக்கில் போகிறது, காரில் போகிறது, ஈஸியாக ரைடு, லாங் டிரைவ் போகலாமா சொல்லுங்கள் மாமா குட்டின்னு ஒரு படம் வந்துச்சு. இப்போ லாங் டிரைவ் போகலாமா, லாங் டிரைவ் போகலாம்னா அதெல்லாம் கல்ச்சராகவே ஆகிட்டு. இப்போ நீங்கள் நைட்டு வாங்க, இங்கே ஒரு உலகமே இருக்குங்க. இப்போ பார்க்குறது உலகம் இல்லை, இது பூரா நம்மை போன்று வேலைக்கு வெட்டிக்கும் வறுமைக்கு வேலைக்கு போகிறவங்க. பகல் பூரா இயங்குறவன் வந்து வேறு, இவன் வாழ்க்கைக்காக ஓடுறவன், பொண்டாட்டி பிள்ளைக்காக ஓடுறவன், மந்த்லி மந்த்லி இஎம்ஐ கட்டுறதுக்காக வாழ்கிறவன் தான் இப்போ நிற்கிறவன், ரோட்டில் சுற்றுறவன். நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு ஒரு உலகம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த உலகம் காலையில் ஆறு மணிக்கு தான் முடியுது. அந்த உலகம் வேறு மாதிரி இருக்குது. காசை பொருட்படுத்தாமல், நேரத்தை பொருட்படுத்தாமல், உடல் ஆரோக்கியத்தை பொருட்படுத்தாமல் ஒரு பெரிய உலகம் நைட்டில் சுற்றுது. எவ்வளோ போலீஸ் செக்கிங் இருந்தானே, எவ்வளோ இருந்தானே, எல்லாத்துலேயும் அவங்களால மீறி போக முடியுது. அவ்வளோ செல்வாக்கு இருக்குது அவங்கள்ட்ட. ட்ரிங்க் அண்ட் டிரைவ் தான், ஆனாலும் அவங்கள்ட்ட செல்வாக்கு இருக்குது.
மாட்ட மாட்டாங்க,
கிட்டக்கே போக முடியாது. அந்த இரவு உலகம் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஏரியாவில் அப்படியே அவ்வளோ பெரிய பிரியாணி கடை இருக்குது, பீஃப் பிரியாணி கடை. மாங்காட்டில் ஒரு பிரியாணி கடை இருக்குது.
பட்டு இல்ல.
ஆமாம். இங்கே மவுண்ட் ரோட்டில் ரெண்டு மூணு ஹோட்டல் இருக்குது, ராயப்பேட்டில் ஹோட்டல் இருக்குது, கிண்டியில் ஹோட்டல் இருக்குது, குரோம்பேட்டில் ஹோட்டல் இருக்குது. அப்படியே போனீங்கன்னா அந்தண்ட குரோம்பேட்டை தாண்டி அப்படியே அந்தண்ட போனீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே ட்ரிங்க்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். வித்து சிக்கன் வறுவலோட ஒரு கடை, ஃப்ரீ. அது அது காம்ப்ளிமெண்ட். அது அப்படி ஹோட்டல் இருக்குது. அப்படியே சுற்றி மாங்காட்டில் பிரியாணி சாப்பிட்டு தான் ஒரு நைட் ஓடிடும். தியேட்டருக்கு போகிறதெல்லாம் கிடையாதுங்க. இப்போ செகண்ட் ஷோ போகிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா யாரையும் ட்ரிங்கில் ட்ரிங்க் பண்ணிட்டு உள்ளே விட மாட்றாங்க எல்லா தேட்டர்லேயும். ஏதாவது ஒரு சில தேட்டரில் ஏமாற்றி உள்ளே போனால் தான், இல்லைன்னா வெளியேற்றுறாங்க, நடக்குது தானே. அப்போ எதுக்குடா தேட்டருக்கு போய் ரெண்டு மணி நேரம் உட்காந்துக்கிட்டு சுற்றுவோம், கார் இருக்குது சுற்றுவோன்ட்டு எழும்பிடுறாங்க. அதாவது இப்போ கூட ஒரு துப்புரவு பணியாளர் ஆக்சிடென்ட் ஆகி செத்தாங்களா இல்லைங்க, அட அடையாறில் திருவான்மியூர் லிமிட்டில்.
ஆமா.
அது குடிச்சிட்டு வந்தது தான் அப்படியே காலத்தில். ஒரு சினிமா நடிகை ஈசிஆரில் போய் ஒரு கூட வந்து நடிகை செத்து போச்சுல்ல, கூட சைதாப்பேட்டைக்கு வாரண்ட்டு கழிச்சிட்டு வந்தாங்க. அது வேறு உலகங்க. அது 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 அந்த உலகம் எப்படி அதை ரசிக்க முடியலை, பயமாக இருக்குது. என்னடா அது இப்படி விடிய விடிய சுற்றுறாங்க, உடம்பு என்னத்துக்கு ஆகுறது, காசு எவ்வளோ காசு வீணாக போகுது, ஏதாவது ரிஸ்க் ஆகிட்டா என்ன பண்ணுறதுங்கிற பயமாக இருக்குது. அது எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு உலகம் சுற்றுது. அந்த உலகமே ஸ்பாவையும் கேளுங்க, அது ஸ்பாவும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இயங்குது, எல்லாமும் இருக்கும், பணத்தை அழிச்சிக்கிட்டே போயிட்டுருக்கும்.
போதை உட்பட.
ட்ரிங்க்ஸெல்லாம் ஓடிட்டு தான் இருக்குது, நைட்டில் ஓடாமல் இருக்குது.
ஸ்பாலே
ஸ்பாவில் கூட உள்ளே இருக்குது.
இல்ல, அந்த ஸ்பால வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. அது எப்படி கெஸ்ட்ட அணுகுவாங்க, எப்படி கஸ்டமர் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது எப்படி சார்?
இல்லை ஸ்டைலில் பேசி பிடிக்கிறது. அதுக்கு மேலே நேரில் உங்களை பார்க்க உள்ள ஒரு வரம்பு மீறிய எல்லைக்கு மனுஷன் நாங்கள் செயல்பட ஆரம்பிச்சிடுவோம். பாரு, எங்களுக்கு எல்லா சர்வீஸும் பண்ணால் தான் நாங்கள் இங்கே எடுப்போம், ஏன்னா வேறு இடத்துக்கு போகிறோம்.
யாரு போற கஸ்டமரே சொல்லுவாங்களா?
கஸ்டமரே சொல்லுவோம், அவங்களே சொல்லுவாங்க, சார் எல்லாமே பண்ணிடுவோம் சொல்லுவோம் சார், நீங்கள் இங்கே எடுங்கன்னு. ஐயாயிரம் ரூபாங்க ஒரு மணி நேரத்துக்கு, ஒரு மணி நேரத்துக்கு ஐயாயிரம் ரூபா பேசிக்கு. பார்த்தா ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் ஒரு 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 பொண்ணு ஒரு ஸ்பா இயங்குனா ஐம்பதாயிரம் ரூபா. மூவஞ்சு பதினஞ்சு எவ்வளோ மாதம்? பதினஞ்சு லட்சம். எல்லாம் போலீஸ் மாமூலு, இட வாடகை எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு லட்சம் காலி ஆனாலும் பத்து லட்ச ரூபா நிற்கிதுல்ல.
கண்டிப்பா.
அப்போ ஏன் அது ப்ராஃபிட் இல்லாமல் பண்ணுறாங்க? எல்லாம் ப்ராஃபிட்டோட தான் பண்ணுறாங்க. எல்லாம் எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் அது ஒரு போர்வையில், ஸ்பா லைசன்ஸ் போர்வையில் நடக்குது. அதாவது பார்ட் அங்கீகரிச்சாச்சு, பார்ட் அங்கீகரிக்காமல் இருக்குது. அதேமாரி அப்போக்கப்போ போலீஸ் ரைடெல்லாம் பண்ணுறாங்க. ரீசெண்டாக கூட பார்த்தேன், ரெண்டு மூணு கேஸ் ரைடு பண்ணாங்க. ஆனால் முன்ன அளவுக்கு இப்போ ரைடு பண்ண முடியல போலீஸால். ஏன்னா எல்லாம் லைசன்ஸ் வச்சுருக்கான், அவன் கோர்ட்டில் லீகலாக ஃபைட் பண்ணுவான்.
ஆமா.
லைசன்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட, லீகலாக ஃபைட் பண்ணுறான். அப்போ நிறையா பிரச்சனை ஆகிடுது. நாங்கள் ஃப்ரெண்டு சார், ஒரே ரூமில் பேசிகிட்டு இருந்தோம், இவர் இதுமாதிரி வழக்கு போடுறாருன்னு சொல்லி இப்படி திரும்புகிறாங்க. ஆனால் போலீஸுக்கும் முறையான தகவல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது விபச்சாரம் நடக்குதுன்னு தெரிஞ்சு போலீஸே நம்மள மாதிரி மஃப்டியில் போய் கஸ்டமர் எடுத்து அதை வீடியோ ஆதாரமாக மாற்றி அந்த அட்டன் பண்ணுற ஸ்டேஜில் போயிட்டு டக்குன்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுதான் அதுக்கு போலீஸ் ஒரு அஞ்சு நாள் மெனக்கிடணும் அதுக்கு. அதனால் அது இது எவ்வளோ கஷ்டம் அது. ஆனால் அது அப்படி தான் போயிட்டுருக்கு.
இல்ல, அந்த ஸ்பாலே பார்த்தீங்கன்னா, எல்லா ஸ்டேட் பெண்களும் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையா சார்?
இன்னும் உண்மைதான்.
இல்ல அவங்களே கேட்கறாங்களா? இல்ல நம்மளே கஸ்டமர் தேடி போறாங்களா?
எல்லா ஸ்டேட்டு பெண்கள் இருப்பாங்க, எல்லா ஸ்டேட்டு பெண்களும் இருப்பாங்க. இப்போ டி நகர் போகிறீங்க, அந்த ஸ்பாவில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பங்காளி பொண்ணு வேணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள கான்டாக்ட் இருக்கும். ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஃபோன் அடிச்சிருவாங்க, எங்கே பெங்காலி பொண்ணு இருக்குன்னு. ஒன்று உங்களை அந்த இடத்துக்கு ட்ராப் பண்ணுவாங்க, இல்லை அந்த பொண்ணை வர வைப்பாங்க, இல்லை ஒரு ஒன் ஹவருக்குள்ளே நடந்துடும் அந்த வேலையெல்லாம். போகிறீங்க, எனக்கு வந்து நேபாள் வேண்டாம், எனக்கு வந்து கல்கத்தாவிலேருந்து பிகர் வேணும்னா கல்கத்தா அரேஞ்ச் பண்ணுவாங்க.
அதான் சொல்கிறேன், இது ஒரு பெரிய நெட்வொர்க். இது நம்ம பேசுகிற ஈஸி கிடையாது, ரொம்ப டைம் வேணும் பேசணும்னா. பெரிய மாஸ் நெட்வொர்க் பண்ணுறது எல்லாருமே பெரிய பெரிய டான்ஸ், எளிமையானவர்கள் கிடையாது. எளிமையானவர்கள் பண்ணவும் முடியாது இந்த பிஸ்னஸை. ஒரு பத்து பொண்ணுங்கள் நீங்கள் வச்சுக்கணும், பத்து பொண்ணுங்களுக்கு சாப்பாடு, பத்து பொண்ணுங்களை மெயின்டைன் பண்ணணும். அட்வான்ஸ் திடீர்னு சில பொண்ணுங்க ஊருக்கு அனுப்புறதுக்கு கேட்பாங்க, அது கொடுக்கணும். போலீஸு பார்த்துக்கணும், கேட்டால் வாடகை கொடுக்கணும். இது எளிமையான விஷயம் இல்லை. கஸ்டமர் அந்தளவுக்கு வரணும், கஸ்டமரை இன்புட் எடுக்கணும். அப்போ ஜஸ்ட் ஸ்டைலில் போன்ற இந்த ஜஸ்ட் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்பான்னு கால் பண்ணால் போதும், லட்ச நம்பர் இப்போ உங்களுக்கு வந்துடும்.
இல்ல, இதுக்குன்னு ஒரு அரசுக்கான ஒரு வரைமுறை இருக்காதா சார்? அரசுடைய அனுமதி பெறணும் அப்படின்லாம் கிடையாதா?
அதை பெறுறாங்களேங்க, கார்பரேஷனில் வாங்குறாங்களே, ஸ்பா லைசன்ஸ் வாங்கி தான் செய்கிறாங்க.
பியூட்டி பார்லர் ஸ்பான்னு சொல்லிட்டு.
பியூட்டி பார்லர் வேறு, பா ஸ்பா வேறு. பியூட்டி பார்லர் கம் ஸ்பா வச்சுக்கலாம், ஆனால் ரெண்டும் வேறு வேறு வேறு. பியூட்டி பார்லருங்கிறது முடி வெட்டுறது, முகத்துக்கு மேக்கப் போடுறது தான் பியூட்டி பார்லர். மசாஜ் சென்டர் கிடையாது. மசாஜ் சென்டருங்கிறது ஸ்பா. அது இந்த மாதிரியான ஒரு
இல்ல, ஸ்பாலேருந்து பார்த்தீங்கன்னா இப்ப நடிகையை வந்து பயன்படுத்துறதா கேள்விப்பட்டேன். அது உண்மையா சார்? எப்படி சார்?
ஆ ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. ஜூனியர் ஆர்டிஸ்ட் நடிகை அன்றைக்கி பெரிய டாப் ஸ்டார்லாம் நினச்சிட்டு இருக்க வேண்டாம். சாதாரண ஜூனியர் ஆர்டிஸ்ட் லெவலில் உள்ளவங்களாம் ஸ்பாவில் ஒர்க் பண்ணுறாங்க. வேலை தானே அது, ஒர்க் பண்ணுறாங்க. ஆமாம், அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாடகி வந்து பெரிய பெரிய இடத்துல சினிமா பிரபலங்கள் கூடுற இடத்துலலாம் வெள்ளித்தட்டில் வந்து இப்போ கொக்கைன் இது மாதிரி போதைப்பொருள்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
அது ஆதாரமற்ற தகவல். அவங்க ஒரு பெரிய ஸ்டாரை வந்து இழுத்து சொல்கிறாங்க, அது நம்ம பார்க்க கிடையாது. அது ஆதாரமற்ற தகவல். நமக்கு தெரிஞ்ச லிட்ரலியாக என் மைண்டில் நான் பார்த்தது படித்ததை நம்ம சொல்கிறோம். பட் அவங்க எல்லாரும் மேலேயும் ப்ளேமிங் சொல்கிறாங்க. அது அவங்க மேலே அவங்க யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் அவங்க மேலே வழக்கு போட்டுக்கணும். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியல. அது
இல்ல, போதை கலாச்சாரம் நம்ம இன்னைக்கு பெரிய லெவலில் பெரிய பெருகி இருந்தான்னு அர்த்தம்.
எல்லா எல்லா நாட்டிலையும் எல்லாம் வளர்ந்து தான் இருக்குது. போதை கலாச்சாரம்னா நம்ம பார்க்குறது இந்த கஞ்சாலாம் சொல்கிறாங்கல்ல, பிலோ லெவல் ஆஃப் ட்ரக்கு தான் கஞ்சா. ரொம்ப கடைநிலை போதைப் பொருள் தான் கஞ்சா. இதை தாண்டி எவ்வளோ இருக்குது, கோடி கணக்கில் விலை உள்ளதெல்லாம் இருக்குது. கொக்கைனு டோக்குமெண்டில் மேலே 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 போக போக எங்கெங்கேயோ போதையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சும்மா கேட்குற கஞ்சாங்கிறது ரொம்ப ஏழை ஏழை போதை தான் கஞ்சா. ட்ரிங்க்ஸை விட கொஞ்சம் விலை முன்ன பின்ன இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி போதைப் பொருளுங்கிறது நம்ம நினச்சி பார்க்க முடியாதெல்லாம் இருக்குது. இந்த இந்த போதை காளான்னு சொல்லிட்டு கொடைக்கானலில் வாங்கி வாங்கி தின்னு செத்து போயிட்டாங்க. இங்கே உள்ளதில் ட்ரிங்க்ஸ் மட்டும் தாங்க குடிக்கிறது ஏத்தமான ஒரு பானம் ட்ரிங்க்ஸ் மட்டும்தான். பாக்கி எல்லாமே என்ன பண்ணணும்னே தெரியாது. ட்ரிங்க்ஸ் அடித்து நீ டாக்டர்கிட்ட போய் நான் குடிச்சிட்டேன் ஓவராக வைத்தியம் பண்ணுங்கன்னா உங்களை ஒரு பத்து நிமிஷத்தில் போதையெல்லாம் இறக்கிற முடியும். டாக்டர்கிட்ட மெடிசன் இருக்குது. பட் நீங்கள் கஞ்சாவோ வேறு ப்ரௌன் சுகர் அடிச்சுட்டு போனீங்கன்னா அவங்களுக்கு என்னன்னு சொல்லுவீங்க? நீங்கள் கஞ்சா குடிச்சிருக்க எங்கேருந்து உங்கள் போதையை இறக்குறது? மூளைக்கு சம்மந்தப்பட்டதாகிடுது. இது லிக்விடு, உங்களை எப்படியோ காவந்து பண்ணிடலாம். அதில் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போனீங்கன்னா எப்படி உங்களை காப்பாற்றுறது? கொக்கைன்லேயோ இல்லை வேறு எதுலையோ நீங்கள் போதை ஆகி போகிறீங்கன்னா எப்படி உங்களை காப்பாற்றுறது? அதெல்லாம் இளைஞர்கள் ட்ரை பண்ணவே கூடாது. ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதே தப்பு தாங்க. சரி, ஒரு என்ஜாய்மெண்ட் அடிக்கிறாங்கன்னா அது மட்டும்தான் தகுதியானது. அதுலேயும் நல்ல பிராண்டடாக பார்த்து குடிக்கணும்.
சும்மா போட்டுக்கிட்டு கம்மி விலையில் குடித்தாலும் உடம்பு ரொம்ப சஃபர் தான். பிராண்டுக்கு மேலே குடித்தா கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கலாம். இது குடித்தா கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருக்கலாம்.
கண்டிப்பா சார். தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.